முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு ஒரு அருமையான thirukural இருக்கு. ராஜா வேற சாமி வேற இல்லை. எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் இந்த மனிதர்களுக்கு இறை என்று வைக்கப்படும். இறைன்னு சொன்னாலும் முறைன்னு சொன்னாலும் ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு ஒரு அற்புதமான வார்த்தை, அற்புதமான சொல்லு. ஏன்னா யாராவது ஒருத்தர் நீதி வழங்க மாட்டாங்களா அப்படின்னு ஓடி போய் ஓடி போய் நிக்கிறோம். கலெக்டர்கிட்ட போய் நிக்கிறோம், மேலதிகாரிகள்கிட்ட நிக்கிறோம். யாராவது ஒருத்தர் நம்முடைய சிக்கலை தீர்த்து வைப்பதற்கு ஒருவர் வந்து விட மாட்டாரா அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது அந்த காலத்துல, இப்பொழுது வேண்டுமானால் பகுதி பகுதியாக நம்முடைய விஏஓல இருந்து ஆரம்பிச்சு தலைமைச் செயலாளர் வரைக்கும் நிர்வாகம் வந்து படிநிலை வளர்ச்சியில போய் நிக்குது. நீங்க உள்ளூர் பிரச்சனைகளை உங்க விஏஓ மூலமாகவே தீர்த்து கொள்ளலாம். அங்கிருந்து ஆரம்பிச்சு போய் நிக்குது மேல தலைமைச் செயலாளர் வரைக்கும். ஆனால் அந்த காலத்துல ராஜா ஒருத்தர் தான். எதா இருந்தாலும் ராஜாட்ட தான் சொல்லணும், எதா இருந்தாலும் ராஜாட்ட தான் போய் சொல்லணும். அவரை விட்டா வேற ஆளும் கிடையாது. அதனால அந்த பொறுப்போடு அவர் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் அறம் அப்படின்னு சொல்றான். அறம் என்ன ரொம்ப எளிமையானது. அறத்தை கடவுள்னு சொல்றாங்க. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம்னு ஒரு thirukural. எலும்பில்லாத புழு பூச்சி இருக்குல்ல, புழு இருக்குல்ல, அது வெயில்ல கொஞ்ச நேரம் இருந்தா செத்து போகும். எலும்பில்லாத உடம்பு இருக்குல்ல, அதுக்கு வந்து தாக்கு பிடிக்காது. அது மாதிரி ஒரு மனுஷனுக்கு உடம்பு வந்து எலும்போடு இருக்கணும்னா, உறுதியா இருக்கணும்னா, ரொம்ப நாளைக்கு சாகாம இருக்கணும்னா, அந்த உடம்புக்குள்ள அந்த புழு பூச்சிக்கு எலும்பு தேவைப்படுறதை போல மனிதனுக்குள்ள எலும்பு தேவைப்பட தேவையில்லை. ரொம்ப நாளைக்கு நிலைத்து புகழோடு உயிரோடு வாழணும்னா அன்பு தேவைப்படுகிறது. எலும்பில்லாததை எப்படி வெயில் கொள்ளுமோ அன்பில்லாததை அறம் கொள்ளும்ன்றார். அறத்தை கொண்டு வந்து தனியா நிப்பாட்டுறார். இப்ப அன்புன்னா அறமா? உண்மை. அன்பு என்றால் அறம். இன்னொரு இடத்துல வாய்மை, அது ரொம்ப முக்கியமானது. நீங்க வந்து ஒரு பொது இடத்துல, பொது வெளியில, பொதுவான பதவியில, உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் கடைபிடிக்க வேண்டியது மனத்துக்கண் மாசிலநாதன் அனைத்தரன். வந்து கேக்குறாங்க, திருவள்ளுவரை படிக்கிறீங்க, அந்த இலக்கியத்தை சொல்றீங்க, இந்த இலக்கியத்தை சொல்றீங்க, இதுக்கு ஏதாவது எனக்கு பரிகாரம் கொடுங்க. இப்ப எதா இருந்தாலும் பரிகாரம் கேட்கறான். நம்ம ஊர்ல என்ன கேட்டாலும் இப்ப சாய்ஸ் இருக்கான்னு கேட்கறான்ல, அது மாதிரி குழு கொடுங்கன்னு கேட்கறான்ல குவிஸ்ல பசங்க எல்லாரும் இப்படி அடுத்ததை தாங்கியே இருக்கான், நேரடி பதிலுக்கு வர மாட்டேங்கிறான். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேயா, பரிகாரம் இருக்கா?
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் சொன்னான், அவன் பயங்கரமான ஜோசியன். யாரு இந்த ஜோசியம் பார்க்கிறவன், ஆன்லைன் ஜோசியம். இந்த கொரோனா கொண்டு வந்து விட்டதுல எனக்கு ரொம்ப கொடுமையானது இந்த ஆன்லைன் தான். எதா இருந்தாலும் ஆன்லைன். சாதாரணமா கூப்பிட்டு ஆன்லைன்ல ஒரு மணி நேரம் பேசுறீங்களான்னு ஒருத்தன் கேட்கிறான் என்கிட்ட. ஒரு மணி நேரம் யார் யா கேட்பான்னு? அதெல்லாம் கேட்பாங்க சார். நான் எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, நான் மைக்கை பார்த்தே பேசி பழக்கப்பட்டவன். ரேடியோவில் ஆளுங்க இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு கவலை கிடையாது. ஒரு மணி நேரம் சும்மாவே போனை பார்த்து எப்படி பேசுறது, எத்தனை பேர் இருக்காங்கன்னா கடைசியில் கணக்கெடுத்து சொல்றான், sir 21 persons watch your talk அப்படிங்கிறான். எப்ப ஒரு மணி நேரத்துக்கு 21 பேர் கேட்கறதெல்லாம் ஒரு பேச்சா? இப்போ ஆன்லைன் ஜோசியம், அவனுக்கு போன் பண்ணி ஒருத்தர் இதுக்கு என்னங்க பரிகாரம், எதா இருந்தாலும் பரிகாரம் சொல்லுவார். சொன்னான் பாருங்க அந்த ஆளு, பரிகாரமா காசிக்கு போ, சரி போகலாம், காசிக்கு போனாலும் கர்மம் தீராதுன்னு சொல்லுவாங்க, ரைட்டு போகலாம். போய் அங்க என்ன செய்யணும்னா மணிகர்ணிகா காட் அப்படிங்கிறான். மணிகர்ணிகா காட் அப்படின்னு என்னடா இது புதுசா இருக்கு, இது என்ன இது பலகாரமா, அங்க விற்கிற பலகாரமான்னா அந்த இடத்துக்கு பேரு. சரி போவோம், அங்க என்ன சாமி இருக்குன்னு ஒரு சாமியும் கிடையாது. புணங்கள்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். பக்கத்தில் நின்று ஒரு அரை மணி நேரம் நல்லா கண்ணை விரிச்சு வச்சு எரியிற பணத்தெல்லாம் பார்த்துட்டு வா, உன் பாவம்லாம் தீர்ந்துரும்னு சொன்னாங்க. யாரு? ஆன்லைன் ஜோசியன். நான் கேட்டேன், இதையே நேரா போகணும், அவனை மாதிரியே நீ ஆன்லைன்லேயே அங்க ஏதாவது எரிய விட்டு பார்க்கலாம்ல நீ அப்படின்னு நான் சொன்னேன். எப்படியெல்லாம் பரிகாரங்கள் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. இப்ப நீங்க இவ்வளவுலாம் இலக்கியம் படிச்சிருக்கீங்க, இவ்வளவு தத்துவங்கள் சொல்றீங்களே, இந்த அறம் செய்யலாமா, அந்த அறம் செய்யலாமா, அந்த தர்மம் செய்யலாமா, இந்த தர்மம் செய்யலாமா, என் மனசு வந்து நல்ல நிம்மதியா இருக்கிறதுக்கு, எனக்கு நல்ல தர்ம பலன்கள் கிடைப்பதற்கு என்ன செய்யலாம்னு கேட்டா, திருவள்ளுவர் சொல்லுகிற அறம், தர்மம், கோட்பாடு, இத்தனை லட்சத்தை கொண்டு போய் அதுல போடு, அன்னதானம் பண்ணு, கோயில் கட்டு, கும்பாபிஷேகம், ஒண்ணுமே இல்லப்பா. மனத்துக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்தரன். உன் மனசார நீ வந்து சுத்தமா இருந்தீன்னா உலகத்திலே மிகச்சிறந்த தர்மம், மிகச்சிறந்த அறம், அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரன்னா அது எப்படி மனத்துக்கு மாசு இல்லாம? உடம்ப சோப்பு போட்டு குளிக்கலாம், விதவிதமா ஷாம்பு போட்டு குளிக்கலாம், டெய்லி விதவிதமா வாசனாதி தைரியங்கள்லாம் போட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். உடம்ப வந்து சுத்தம் பண்றதுக்கு நிறைய வழிமுறை இருக்கு. மனச மனத்துக்கண் மாசில நாதலுக்கு ஏதாவது வழி இருக்கான்னா இருக்கு. திருவள்ளுவர் அதுக்கு வழி சொல்றாரு. புறந்தூய்மை நீரானவையும்.
தண்ணி எடுத்து குளிச்சினாவே உன் உடம்பு முழுசா புற உடம்பு உனக்கு தூய்மையா மாறி போகும், சுத்தமாயிரும். அகந்தூய்மை, அதை தான் மனத்துக்கண் மாசிலநாதல். அகந்தூய்மை, உன்னுடைய அகம் உள்ள இருக்கிற உள்ளம் தூய்மையாவதற்கு என்ன செய்யணும்னா வாய்மையால் காணப்படும். உண்மை பேசினேன்னா நீ சுத்தமாயிரும் மனசு. எவ்வளவு அருமையான வாசகம். ஒருத்தன் கேட்டான், மாசத்துக்கு ஒரு நாள் உண்மை சொன்னா போதுமா? சில பேர் கேட்பான், 6 மாசத்துக்கு ஒரு தடவை குளிச்சா போதுமான்னுவான். சில பேர் குளிக்கிறதுனா தலைக்கெல்லாம் குளிக்கணுமான்னு கேட்கிறான். குளிக்கிறதுனா தலைக்கு தான் குளிக்கணும். பொதுவாகவே தலைக்கு குளிக்கிறது தனி விஷயம் நினைச்சிட்டு இருக்கான். அகந்தூய்மை வாய்மை, அதாவது என்னைக்கு டெய்லி எந்திரிச்சு குளிக்கணும் புற உடம்பை தூய்மையாக்குவதற்கு. அதை போல வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உண்மையே பேசிக் கொண்டிருந்தால் தான் உங்கள் மனம் தொடர்ந்து தூய்மையாகிக் கொண்டே இருக்கும். இல்லை என்றால் மாசு வந்து சேர்ந்து விடும். அப்ப இந்த அறம்ங்கிறதுக்கு அன்பு காரணமாக இருக்கிறது, அப்புறம் அறம் காரணமாக இருக்கிறது. அதனால இந்த அறம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அன்பு சார்பாக இருக்கிறது, வாய்மை காரணமாக இருக்கிறது, உண்மை காரணமாக இருக்கிறது. இது அடிப்படையில் இருப்பதனால இந்த அறம் என்பது ரொம்பவும் முக்கியமானது. ஒரு பொது வெளியிலே, ஒரு பொது இடத்திலே உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களையும் மீறி, எனக்கு வேண்டியவர் வந்துட்டார் ஐயா, எனக்கு வேண்டிய நண்பர் வந்துட்டாரு, அவருக்காக ஏதாவது ஒரு தீர்ப்பு செய்யலாமே அப்படின்னு செய்யக்கூடாதுங்கிறார் திருவள்ளுவர். ஓர்ந்து கண்ணோடாது, எனக்கு வேண்டியவன் வேண்டாதவன் அப்படின்னு இல்லாம ஓர்ந்து கண்ணோடாது இறை யார் மாட்டும் தேர்ந்து செய்வ அகுதே முறை அப்படிங்கிறாரு. இந்த நுட்பத்தை பார்த்தீங்கன்னா இறையையும் முறையையும் மாற்றி போட்டிருக்காரு இந்த திருக்குறள்ல. வேண்டியவன் வேண்டாதவன் பார்த்து கண்ணோட்டம், பாவம் பாவம் ஏழையா இருக்கான், அவனுக்கு கொஞ்சம் பரிதாபப்பட்டு விட்டுருவோமே நினைக்க கூடாதான். ஆட்சி கட்டிலில் இருக்கக்கூடியவர்கள் நியாயமானாக இருக்கும் போது வேண்டியவன் வேண்டாதவன் பார்க்க கூடாது. ஒரு திருக்குறளுக்கு விளக்கம் கேட்கும் போது நான் சொன்னேன், வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கடவுள் வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவன், அவனுடைய திருவடிகளை சரணடைந்து விட்டால் நமக்கு துன்பம் என்பது இல்லை. இதுதான் thirukural, கடவுள் வாழ்த்துல வரக்கூடியது. ஒருத்தர் எனக்கு கேட்கிறார் தொலைபேசி வழியா, என்னுடைய கோடை பண்பலையில் நான் நடத்துற நேரலை நிகழ்ச்சியில, அப்படின்னா சாமி இல்லைன்னு சொல்றவங்க யாரு காலை பிடிக்கிறதுன்னு கேட்டான். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லைன்னா அவன் துன்பத்தை தொலைக்கிறதுக்கு யாரு காலையா பிடிக்கலாம்? இங்க பாரு, அதை விட்டுரு, கடவுள் வாழ்த்த விட்டுரு. நீ ஒரு தொண்டனா இருந்தீன்னா உன் தலைவன் எடுத்துக்க, நீ ஒரு மாணவனா இருந்தா உன் வாத்தியார் எடுத்துக்க, நீ குடும்பத்துல ஒரு உறுப்பினரா இருந்தா உன் குடும்பத்தில் இருக்க தாத்தாவை பாட்டியை எடுத்துக்க.
மேல இருக்கக்கூடியவங்க எப்படி இருக்கணும்ன்றதை சொல்றார். உயர்ந்த இடத்துல தலைவனாக இருக்கக்கூடியவன், அரசியல் கட்சிக்கோ பொதுவான வேலைக்கோ தலைவனாக இருக்கக்கூடிய எப்படி இருக்கணும்? வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவனாக இருக்க வேண்டும். எல்லாருமே நிர்வாகத்தில் எல்லாமே அதை நீங்க பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கும் துன்பம் இல்லை. இதுல அடிப்படையில் என்ன விஷயம்னா, வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவனாக கடவுள் இருப்பதனாலதான் அவன் கடவுளாக இருக்கிறான். அதனாலதான் எல்லாரும் கும்பிடுறோம், அவனுக்கு பயப்படுறோம். அதே மாதிரி நீ இருந்தீன்னா உனக்கு துன்பம் வராது. நீ என்ன செய்யணும்? உனக்கு துன்பம் வராமல் இருக்க வேண்டும் என்றால் நீ வேண்டியவன் வேண்டாதவன் பார்க்காதே. எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வ அகுதே முறை. இறையையும் முறையையும் மாத்தி போட்டு பாருங்க இந்த thirukural ல, அந்த அர்த்தம் மாறாது. கடவுளுக்கு இணையாக இருக்கணும்னா அப்படி இருக்கணும். அதை செய்ய தவறிவிட்டான் பாண்டியன் நெடுஞ்செழியன். எங்க? சிலப்பதிகாரத்துல. சிலப்பதிகாரத்துல அவன் என்ன பண்ணிட்டான்? அவனுக்கு கன்றிய கல்வன் கொன்று அச்சிலம்பு கொணர்க அப்படின்னு அவன் சொல்றான். ஐயா, நம்ம அரசியோட காற்சிலம்பு ஒண்ணு காணாம போச்சுல, ஒருத்தன் கையில வச்சிருந்தான், புடிச்சிட்டு வந்துட்டேன்னு வந்து சொல்றான். யாரை பிடிச்ச, எப்படி இருந்தான், எந்த நாட்டுக்காரன், விசா வச்சிருக்கானா, பாஸ்போர்ட் வச்சிருக்கானா, எந்த நாட்டுக்காரன், ஆள் எப்படி இருக்கான், ஏழையா வசதியானவனா, இதெல்லாம் விட்டுட்டான் நம்மாளு பாண்டியன் நெடுஞ்செழியன். எல்லாத்தையும் விட்டுவிட்டு யாரா காப்பாளர்கள் வாங்க, அந்த கன்றிய கல்வன் இருக்கான்ல, அந்த திருடனவன் சொன்னீங்கல்ல, அவனை கொன்று அச்சிலம்பு கொணர்க. இவன் கண்ணுக்கு முக்கியமா தெரிகிறது சிலம்பு மட்டும்தான். வேண்டியவன் வேண்டாதவன் பார்த்துட்டான். தன்னுடைய மனைவியினுடைய காற்சிலம்புன்னு சொல்லும் போது இவன் வந்து பெர்சனலா மாறி போயிட்டான். ஒரு ராஜா என்பதை சொல்லவில்லை. அதனாலதான் யானோ அரசன் யானே கல்வன் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் விடுகிறான். அப்படி வருந்தி உயிர் விடுவதற்கு அறம் அவனை அப்படி ஆக்கி அவனை மரணமடைய செய்தது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று ஆகும். அதுல அந்த சொற்கள்லாம் போட்டு நல்ல அழகா சொல்றாரு. அல்லவை செய்தார்க்கு அறம் கூற்று ஆம் என்னும் பல்லவையோர் சொல் பழுதன்றேன்னு இளங்கோவடிகளை எழுதுகிறார். அதனால அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நீதி வழங்கும் போது வேண்டியவர் வேண்டாதவர் பார்த்து நீதி வழங்காமல் கண்ணை மூடிக்கொள்வதற்காகத்தான் நீதி தேவனுடைய கண்கள் கட்டப்பட்டு இருக்கின்றன. எந்த பக்கமும் பார்க்கக்கூடாது. அப்படித்தான் முறை செய்ய வேண்டும். அப்படிதான் நியாயம். நீதி வழங்குறது மட்டும் இல்ல, முறை வழங்குவது. உங்களுக்கு ஒண்ணு, உனக்கு என்ன, என்ன கண்ணு எனக்கு ஒண்ணு, கேட்கிறவங்களுக்கு என்ன வேண்டியது வேண்டியாங்க எழுதணும், அதெல்லாம் செய்யணும்.